ஹாய் ஸ்டூடெண்ட் டெக்வர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம்? BSNL ஒரு குட் நியூஸாக இருக்கக்கூடிய முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாள் மற்றும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலிடிட்டி கொண்ட பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான் மற்ற நெட்வொர்க்கிலிருந்து விலை எந்த அளவுக்கு குறைவாக இருக்குது, அதை பற்றி முழுசாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி சேனலை முதல் முறையாக பார்க்கலாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து BSNL இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானை பற்றி பார்த்துடலாம். இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் கிடைக்கக்கூடிய டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி வந்து டூ ஜிபி வரைக்கும் டேட்டா பயன்படுத்திக்கலாம். வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்கலாம். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி ஒன் எஸ்எம்எஸ் வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாள் வேலிடிட்டி கொடுக்கறதுனால ஒரு பெஸ்ட்டான பிளான் தான். இந்த பிளானை மற்ற நெட்வொர்க்கோட கம்பேர் பண்ணி பார்த்தரலாம். அதுவே ஜியோவில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குறைந்தபட்சமாக வந்து ஒன் இயருக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ண வேண்டி வரும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து daily two point five G B data கிடைக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பிளான் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு வேலிடிட்டி கிடைக்குது. டெய்லி வந்து two point five G B data வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இதுவே ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான். இதற்கும் பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு வேலிடிட்டி, டெய்லி பார்த்தீங்கன்னா டூ ஜிபி டேட்டா வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர்டெல்லில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் இருக்குது. இதற்குண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது முந்நூற்றி அறுபத்தி நாலு வந்து வேலிடிட்டி கிடைக்குது. டேட்டான்னு பார்க்கும்போது daily two point five G B data வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த பிஎஸ்என்எலோட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானை மற்ற நெட்வொர்க்கை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவாயிலிருந்து ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் வந்து குறைவாக கிடைக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி இரநூறுவாலேருந்து ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் நீங்கள் வந்து பணத்தை வந்து சேமிக்கலாம் இந்த BSNL ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் பயன்படுத்தும் போது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து BSNL ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் கிடைக்கக்கூடிய டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி த்ரீ ஜிபி வரைக்கும் டேட்டா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் மற்றும் எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி ஹண்ட்ரட் எஸ்எம்எஸ் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் இந்த பிளானில். இந்த பிளானை மற்ற நெட்வொர்க்கோட கம்பேர் பண்ணி பார்த்தரலாம். அதுவே ஜியோவில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குறைந்தபட்சமாக வந்து ஒன் இயருக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ண வேண்டி வரும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து daily two point five G B data கிடைக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பிளான் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு வேலிடிட்டி கிடைக்குது. டெய்லி வந்து two point five G B data வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இதுவே ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான். இதற்கும் பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு வேலிடிட்டி, டெய்லி பார்த்தீங்கன்னா டூ ஜிபி டேட்டா வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர்டெல்லில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் இருக்குது. இதற்குண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது முந்நூற்றி அறுபத்தி நாலு வந்து வேலிடிட்டி கிடைக்குது. டேட்டான்னு பார்க்கும்போது daily two point five G B data வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இதனால் இந்த பிஎஸ்என்எலோட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானை மற்ற நெட்வொர்க்கோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அறுநூறுபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து குறைவாக கிடைக்குது. இதனால் அறுநூறுபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பணத்தை சேமிக்கலாம் இந்த பிஎஸ்என்எலோட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ரீசார்ஜ் பயன்படுத்தும் போது. இந்த பிஎஸ்என்எலோட ரெண்டு பிளானும் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு suriyan tech channel subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை தங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.